Newsfirst நாடு பூராகவும் முன்னெடுத்து வரும் யூ-ரிப்போர்ட்டர் பயிற்சி பட்டறை மற்றுமொரு கட்டம் இன்று ஹம்பாந்தோட்டையில் நடைபெற்றது.
මොකද අපිට හම්බන්තොට
தங்கால பிரதேச செயலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள யூ ரிப்போர்ட்டர்கள் எம்முடன் இணைந்து கொண்டிருந்தனர். மக்கள் செய்தி வழங்குவதின் பெறுமதி தொடர்பாக விளக்கம் அளிக்கும் வகையில் மாவட்ட மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஐந்தாவது you reporter செயற்திட்டம் இதுவாகும். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நூற்றுக்கும் அதிகமான யூ ரிப்போர்ட்டர்கள் தமது you reporter உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டனர். யூ ரிப்போர்ட்டர்களை பதிவு செய்யும் நிகழ்வுக்கு பின்னர் மக்களை செய்தி வழங்கும் முறை தொடர்பாக newsfirst குழுவினரால் விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டது. செய்தி அறிக்கையிடல் தொடர்பாக newsfirst குழுவினரால் செய்முறையூடாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.